மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க.
நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோட விண்ணப்ப
ம் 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 சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி. பவுல் எப்படி ஜெபம் பண்றார்? எல்லாரும் சொல்லுங்க. நீங்க எப்படி ஜெபம் பண்றீங்கன்னு கேட்கல, பவுல் எப்படி ஜெபம் பண்ணுகிறார்? சந்தோஷத்தோட. அதனாலதான் சிறைச்சாலையிலிருந்து பவுல் ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சார்? நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி. ஹல்லேலூயா. ஜெபிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உண்மையில கை தூக்க வேண்டாம். எத்தனை பேர் சொல்லுவீங்க? நம்ம ஜெபிக்கிறதே பயந்து பயந்து ஜெபிக்கல, இன்னைக்கு ஜெபிக்கல, என்ன ஆக போகுதோ ஆண்டவரே. ஆமென். சிலர் எக்ஸாமுக்கு டைம் காலையில ஃபோன் பண்ணுவாங்க. எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நம்ம காலையில தான் தூங்கியிருப்போம், அதனால சம்டைம்ஸ் மிஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா ப்ரேயரில் இருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன். சம்டைம்ஸ் மிஸ் ஆகிருக்கும். மிஸ் ஆகிருக்கும் போது எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் நான் கேட்பேன், எப்படிம்மா எக்ஸாம் எழுதுனேன்? காலையில் ஃபோன் எடுக்காததும் இன்னைக்கு எக்ஸாம், இன்னைக்கு எக்ஸாம் அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் ஆண்டவர் கிருபையினால எக்ஸாம் முடிஞ்சு லீவு ஒரு மாதம். அந்த ஒரு மாதம் ஜெபத்துக்கும் லீவு. ரிசல்ட் நாளைக்கு வருதுன்னா இன்னைக்கு டியூட்டி ஆன். கர்த்தாவே பாவியாகி என் மேல். ஆமென். சர்ச்சில் ஒன்பது மணி மீட்னா எட்டு மணிக்கு வர்றது, பன்னெண்டு மணிக்கு முடியுதுன்னா ஒரு மணிக்கு போறது. ரிசல்ட் வரும், ஒரு சாட்சி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் காட்சியே. எனக்கு prayer பண்றதுன்னா அவ்வளோ ஹாப்பி. பவுல் பிலிப்பியர் நிருபம் எழுதும் போது எங்க இருந்து எழுதினார் தெரியுமா? ஜெயிலிருந்து. ஜெயிலிருந்து என்ன எழுதுனார் தெரியுமா? இங்க நான் ஹாப்பியா இருக்கிறேன். எப்படி ஹாப்பியா இருக்கிறேன்? ஏன்னா இங்க நான் ஜெபம் பண்றேன். நான் ஹாப்பியா ஜெபம் பண்றேன், ஹாப்பியா ஜெபம் பண்றேன். அவன் ஜெபிக்கிறவன். ஆமென். அஞ்சாச்சா? ஆறாவது ரோமர் பத்து ஒன்று.
சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமா இருக்கிறது.
ம் என் இருதயத்தின் விருப்பமும். ம் இந்த பாயிண்ட்ல ரெண்டு காரியம் சொல்லலாம். ஒன்று, அவன் இருதயத்தின் விருப்பத்தை எல்லாம் எங்க வைக்கிறான்? விண்ணப்பமா வைக்கிறான். அது நடக்குதோ நடக்கலையோ, கிடைக்குதோ கிடைக்கலையோ, இருதயத்தின் விருப்பத்தை விண்ணப்பமா வச்சிடணும்.
இருதயத்தின் விருப்பத்தை விண்ணப்பமா வச்சிடணும். இவனுடைய இருதயத்தின் விருப்பம் என்ன? இஸ்ரவேலர். பவுல் யாருக்காக தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்றால் புறஜாதியருக்கு அப்போஸ்தலராக தெரிந்தெடுக்கப்பட்டவன். ஆனாலும் அவனுடைய விருப்பம், ஆண்டவர் என் ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், என் ஜனங்கள். நம்மை தேவன் எந்த தேசத்தில் வைத்திருக்கிறாரோ, எந்த பட்டணத்தில் வைத்திருக்கிறாரோ அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய இருதயம் விரும்பணும். உங்களை எந்த தெருவில் வச்சிருக்கிறார், எந்த கிராமத்தில் வச்சிருக்கிறார், எந்த பட்டணத்தில் வச்சிருக்கிறார், அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு முதல்ல விரும்பணும். விருப்பத்தை விண்ணப்பமா வைக்கணும். நம்ம என்ன விரும்புறோம்? ஆண்டவரே, அவங்க ரெண்டு மாடியில வீடு கட்டிட்டாங்க, எனக்கு பெருசா ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவர், அட்லீஸ்ட் ஒரு நாலு மாடியாவது. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க ரட்சிக்கப்படணும். அதுவே என்னுடைய விண்ணப்பமா இருக்கிறது. என் சொந்தக்காரங்களை கல்யாண வீட்டுக்கு நமக்கு கார்டு கொண்டு வராங்க, எவ்வளவு சந்தோஷமா வந்துருங்க வந்துருங்க அப்படி சொல்லிட்டு கார்டு தந்துட்டு போகும்போது நம்ம அரைக்கதவை அடைச்சிட்டு சொல்லணும், ஆண்டவரே பரலோகத்துக்கு இவங்களையும் கூட்டிட்டு வந்துருங்க ஆண்டவரே. இது என்னுடைய இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது. ஆண்டவரே, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க வாழ்ந்திருக்கணும், இவங்க ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். பவுல் சொல்ற வார்த்தையை பார்த்தீங்களா? மற்ற நெருக்கத்தினால் பலவீனத்தினால் எனக்கு உண்டாகிற நெருக்கத்தை காட்டிலும் சபையை குறித்து நான் நாள்தோறும் கவலைப்படுறேன். நம்முடைய இருதய விருப்பம், ஆண்டவரே இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க மனம் திரும்பணும், இவங்க வாழ்ந்திருக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கல்யாண டைம்ல ஃபேமிலி போட்டோ எடுப்போம்ல, வருஷத்துக்கு பார்க்குற சொந்தக்காரங்கள இருந்து டெய்லி பார்த்து பாடுபடுகிற சொந்தக்காரங்க வரைக்கும் அந்த போட்டோல நிற்பாங்க. கீழே பயங்கர அடியா இருக்கும், போட்டோல சிரிச்சிட்டு இருப்பாங்க இல்ல? அவன் சிரிச்சு போட்டோ முடிஞ்சதும் சிலர் பார்த்துருக்கீங்களா, பயங்கர காமெடியா இருக்கும். சார் சார் கொஞ்சம் சிரிங்க சார், சிலருக்கு ஒரு சைடோட இழுக்கும். ஆமாம், அந்த போட்டோ ஓகே சொன்னதும் அவ்வளவுதான், சிரிப்பு எங்க? நம்மள மாதிரி நடிகர்களை. ஆமென், ஹல்லேலூயா. அதான் போட்டோக்காரங்க சீஸ் அப்படிம்பா. சிலர் தேடுவாங்க எங்க சீஸ் இருக்கு. சாப்பிட்டுட்டு இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் சீஸே சீஸ். ஃபாதர் போட்டோ எடுக்கும்போது ஃபாதர் பெக்மாஸ் சொல்லுவாங்க, ஜீசஸ் சொல்லுங்க அப்படிம்பார். ஆமாம், ஜீசஸ்ன்னு சொன்னாலே அதுக்கப்புறம் நாங்கள் அதை பிடிச்சிட்டோம். எதுக்கு சீஸு பட்டர்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு? போட்டோனாலே ஜீசஸ் சொல்லுங்கனாலே. சிலர் தமிழை தான் சொல்லுவாங்க இயேசுன்னு. ஜீசஸ்னா ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா? ஆமென். நான் ஜெபம் பண்றேன்ப்பா, சந்தோஷமா. இயேசுவே எனக்கு ஜெபம் பண்றது பிடிக்கும்பா. இவன் ஜெபிக்கிறவன், இவன் ஜெபிக்கிறவன். ஆமென். ஹல்லேலூயா. ஏழாவதாக சபைக்காக ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறான். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று நான்கு.
எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ம் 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 தெசலோனிக்கேயர் குறித்து சொல்லும்போது உங்களை குறித்து நான் ஜெபம் பண்ணி உங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்ம ஒவ்வொருவரும் நம்மை தேவன் வைத்திருக்கிற சபைக்காக ஜெபிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இது பவுல் செய்கிறான். எல்லாருக்காக ஜெபிக்கணும். ஊழியருக்காக ஜெபம் பண்றோம், ரைட், அது மட்டும் இல்லை. அட்லி அதான் ஒரு ஒரு மீட்டிங் வந்துட்டு போகும்போது நாலு பேரை பார்த்து விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இதை கண்டிப்பா செய்யுங்க. கர்த்தர் எழுதி வைப்பா. இதெல்லாம் அவர் நோட் பண்ணி ஆண்டவர் இதெல்லாம் அங்கீகரிக்கிறார், இதெல்லாம் காண்பிக்கிறார். இந்த ஜெபம் அவசியம். ஆமென். ஜெபம் பண்ணுகிறதை வழக்கமாக்குங்கள். முழங்காற்படியிட்டு ஜெபிக்க முயற்சியுங்கள். உபவாசித்து ஜெபிக்க வேண்டிய காரியத்தில் உபவாசித்து ஜெபியுங்கள். கைகளை உயர்த்தும் போது நம்முடைய கைகள் பரிசுத்தமா இருக்க பாருங்கள். சந்தோஷத்தோட ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஜனத்தின் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. சபைக்காக, நம்மை தேவன் எந்த சபையில் வைத்திருக்கிறாரோ அந்த சபைக்காக, ஊழியருக்காக, விசுவாசிகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரே அவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்துல என்ன பெருகுமா? நீங்க அவர்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லும் போது அதனால அவங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். நம்மால நம்ம கூட ஆராதிக்கிறவர்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். நம்மால கிடைக்கதும் கிடைக்காம போயிடக்கூடாது. நம்மால அவங்களுக்கு என்ன கிடைக்கட்டும்? கிருபை கிடைக்கட்டும், கிருபை கிடைக்கட்டும். ஏசப்பா இறங்குங்கப்பா. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை கிடைக்க பண்ணுங்கப்பா. ஆமா, இந்த நல்ல அனுபவத்துக்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துவாராக.